அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். நம்ம சிந்தனையையும் நம்ம குணாதிசயங்களையும் நாம் பிறந்த லக்கணம் தான் முடிவு பண்ணுவோம்னாலும் பொதுவாக இருபத்தி நாலு மணி நேரத்துக்குன்னு ஒரு பலன் இருக்குது. அதை வச்சு ஒருத்தருடைய குணாதிசயத்தையும் அவரோட சிந்தனையையும் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது விடிய காலையில் ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே பிறந்தவங்க எப்போவுமே அடுத்தவங்க ரகசியங்களை கண்டுபிடிக்கக்கூடியவங்களாகவும் எதையுமே ஆராய்ஞ்சு தீர்வெடுக்கக்கூடியவங்களாகவும் கணித திறமை உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பிறந்தவங்க எப்போவுமே பணத்து மேலே குறியாகவும் கவனமாகவும் இருப்பாங்க. இவங்க ஒரு மணி மைண்டடு பர்சனாக இருப்பாங்க. காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே பிறந்தவங்க எப்போவுமே அதிக பயணங்களை விரும்பக்கூடியவங்களாகவும் மீடியா துறையில் அதிக ஆர்வம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே பிறந்தவங்க அமைதியானவங்களாகவும் கொஞ்சம் கோபக்காரவங்களாகவும் பொறுப்பானவங்களாகவும் ஒழுக்கமானவங்களாகவும் இருப்பாங்க. மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே பிறந்தவங்க அடுத்தவங்களை அடக்கி ஆள நினைக்கிறவங்களாகவும் கட்டுப்படுத்தக்கூடியவங்களாகவும் தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே எதையும் வச்சுக்க நினைக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு ஜால்ரா தட்டுறதுக்குன்னு ஒருத்தரை கூட வச்சுருப்பாங்க.